Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் எத்தனையோ நகைச்சுவை நடிகர்கள் வந்தாலும் இன்னைக்கு நம்ம மனசுல இடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிற இணை யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கவுண்டமணி செந்திலுங்க. ஆமா, இவங்க ஏராளமான படத்துல ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க நகைச்சுவையில். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 450 படங்களுக்கு மேலே இந்த ரெண்டு பேரும் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான தகவல் உங்களுக்கு தெரியுமா? தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாம என்னதான் இவங்க 450 படத்தில் நடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு அந்த கரகாட்டக்காரன் படத்துல வர்ற அந்த வாழைப்பழ காமெடி தாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சான். அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவுண்டமணி வந்து டேய் வண்டூர்ட்டான் தலையா அப்படின்னு சொல்லி நம்ம செந்தில அப்படி இப்படி பேசுவாராம்.
அண்ணே என்னை என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அப்படின்னு கேட்காம இருந்தாலும் கவுண்டமணிட்ட அடி வாங்குற கதாபாத்திரமாவே வந்துகிட்டு இருந்தாரு செந்தில். இதைத்தாங்க நம்ம ரசிகர்கள் விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம கவுண்டமணியும் செந்திலும் சினிமாக்கு வரதுக்கு முன்னாடி தனித்தனியாக கடைகளில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கடைகளுக்கு போக வர அப்படின்னு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பழக்கம் ஏற்பட்டுச்சான். இப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் சினிமாக்கு நடுவில் வந்து தியேட்டரில் வந்து ஸ்கிரீன் கட்டி நாடகம்லாம் போடுவாங்களாங்க. அந்த நாடகத்தில் நம்ம கவுண்டமணி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் ஒரு நாடகத்தை ஆரம்பிக்கும் போது அந்த தியேட்டரில் அந்த ஸ்கிரீனை பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லையா. அப்போ நம்ம கவுண்டமணி கிட்ட நீ யாராவது உனக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தால் கூட்டுவா அப்படின்னு சொல்லும் போது நம்ம கவுண்டர்மணிக்கு டக்குன்னு மனசுல ஞாபகம் வந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம செந்தில். அப்போ நேராக அவர் வேலை பார்க்குற கடைக்கு போய் இன்னைக்கு இந்த இடத்துல இங்கே ஒரு வேலை இருக்குது, நீ வரியா அப்படின்னு கேட்க, ஐயோ எனக்கு சம்பளம்
7 ரூபா கொடுக்காங்க, நான் எப்படி என் வேலையை விட்டுட்டு வரேன்?
அப்படின்னு நம்ம செந்தில் கேட்கும்போது அந்த கடையோட முதலாளிகிட்ட பேசி நம்ம செந்திலுக்கு 10 ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்தாரா நம்ம கவுண்டமணி. இப்படி இருந்துகிட்டு இருந்த நேரத்தில் அவர் ஸ்க்ரீனை பிடிச்சிட்டு அவர் வேலையை மறுநாள் பார்க்கறதுக்கு போயிட்டாரு. இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாடகத்தில் வந்து போலீஸ்காரர் வேஷத்தில் வந்து நடிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சான். அப்போ வந்து எல்லார் மனசுலையும் டக்குன்னு யார் நினைவுக்கு வந்தா அப்படின்னா அன்னைக்கே ஒருத்தர் ஸ்க்ரீன் பிடிக்க வந்தார்ல, அவரே பேசாமல் கூப்பிட்டு அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸை கொடுத்து அவர் அந்த கேரக்டர் நடிக்க சொல்லுமே அப்படின்னு சொல்ல முதல் முதல்ல அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சாராங்க செந்தில். இப்படி என்னதான் வாழைப்பழத்துக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தாலும் நம்ம செந்திலுக்கு வாழ்க்கை தந்த வள்ளல் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா
நம்ம கவுண்டமணி தாங்க.